Hi friends, welcome back to our YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம புது ஃபேக்ட்ரியில் இருக்கோம். ஸோ நமக்கு நிறைய gift வந்திருக்கு. இப்போவே ஓப்பன் பண்ணாமல் கிட்டத்தட்ட 1 வீக் ஆக போகுது. ஸோ இப்போயாவது ஓப்பன் பண்ணி அங்கே என்ன தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணும்போது நமக்கு நிறைய gift வந்துச்சு. அந்த எல்லா கிஃப்ட்லேயும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பர்த்டே, வெட்டிங் இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நம்ம கிஃப்ட் பண்ணுவோம். ஸோ ஓப்பனிங் அப்படிங்கும்போது என்னென்ன gift கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு எனக்கே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ என்னென்ன நம்ம ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுவோம். மொத்தம் நமக்கு வந்து எல்லா கிஃப்ட்டையும் நான் எடுத்து மேலே வச்சிடுறேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய வால் கிளாக் வந்திருக்கும், ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கும், அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ அது போக வேறு என்னென்னலாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆர்வத்தில் வந்து ஆல்ரெடி ஒரு கிஃப்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணியே வச்சுருக்காங்க, எனக்கே தெரியாது. ஸோ இதை நம்ம அப்புறமா பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இதில் ஒரு பெரிய ஸ்வீட் ஒன்று வந்துச்சு. அந்த ஸ்வீட்டை வந்து நாங்கள் ஃபுல்லாக காலி பண்ணி முடிச்சிட்டோம். வந்து செமையாக இருந்தது. மில்க் ஸ்வீட்டு கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தது. ஸோ நம்ம எல்லாத்துலேயும் வந்து குட்டி குட்டி கிஃப்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். வந்ததுலேயே ரொம்ப குட்டியான கிஃப்ட் வந்து இதுதான். இது வந்து ஜேயோட சிஸ்டர் கொடுத்தது, என்னோட சிஸ்டர் இன் லா. ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
யாரும்மா அது?
பவி.
அது கிஃப்டாக கொடுத்துச்சு. அது சைஸுக்கு வாங்கிட்டு வந்து சின்னதாக வாங்கி கொடுத்தது.
ஆமாம், அதுவும் கொடுத்துட்டு அண்ணி இது நீங்கள் வந்து ரிசப்ஷன் முன்னாடி வைக்கணும் அப்படின்னு வேற சொல்லுச்சு. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
இது தேடணுமே.
வா, நான் எதிர்பார்க்கவே இல்லை பவிக்கிட்ட இருந்து இதை. ரொம்ப அழகா இருக்குல்ல. நான் நினைக்கும் போது என்ன நினச்சேன்னா, ஜீசஸோட இதுதான் கொடுத்துருக்கோம் பவி அப்படின்னு நினச்சேன்.
வேலா
பட் வந்து வேல் கொடுத்தது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கு. சீரியஸாக எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு கிஃப்டே என்னை வந்து அட்ராக்ட் பண்ணிருச்சு. செம்ம. இந்த மாதிரி gift நான் பார்த்ததில்ல, ரொம்ப அழகாக இருக்கு. வேல்முருகன் கிட்ட வேலை வச்சாச்சு. அடுத்து இந்த gift, இது எங்கள் ஜெயோட பிஸ்னஸ் ஃப்ரெண்ட், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அவங்க கிஃப்ட் பண்ணாங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். வா,
டிஃப்ரெண்ட்டாக ஓப்பன் ஆகுது.
என்னது இது? ஓ, டைரி, குட்டி குட்டி நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு.
ம்
ஸோ இது என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது வந்து குயிக்காக நோட் பண்ணணும், நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா டக்குன்னு இதில் ஒன்று எடுத்து அப்படியே நோட்ஸ் எழுதிக்கிற மாதிரி. இது ரொம்ப அழகாக இருக்குது. ரிசப்ஷன்லேயே வச்சுக்கலாம் நம்ம.
அப்படித்தான் வைக்கணும். அப்படி
ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு இதுன்றாங்க.
நேம் ஏதாவது இருக்கா?
யாரு இது யாருன்னு தெரியலையே.
ஸோ இவங்க குட்டி பிள்ளையார் கொடுத்துருக்காங்க.
ஓ, பிள்ளையார்.
வா, ஒயிட் கலர் பிள்ளையார் ரொம்ப அழகா இருக்காரு. வெளியே பார்த்தீங்களா? உங்க பக்கத்துல நான் என்ன இருப்போம்ல அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்த கிஃப்ட் பார்க்கலாமா? கடுப்பாயிட்டீங்களா? உங்க முகத்துல டென்ஷன் தெரியுது. என்னடா ஒண்ணுமே சொல்ல முடியாத இடத்துல கலாய்ச்சி விட்டாலே அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம்.
யாரு கொடுத்தாங்க அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன்ல அந்த ஆஃபீஸோட அந்த சார் வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னோட ஓல்டு ஆஃபீஸ்லேருந்து நான் நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருந்தேன். நிறைய பேரால் வர முடியல, நான் ஒரு சில பேர் வந்திருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. வா, புத்தர் சிலை கொடுத்துருக்காங்க.
பிள்ளையார் சார்.
ரொம்ப அழகா இருக்கு. பிரபா கேட்டெல்லாம் குட்டி குட்டி பொம்மை வேணும்னு, அதை ரிசப்ஷனில் வைக்கிறது எனக்கு குட்டி குட்டி பொம்மை வாங்கி கொடுங்க மேம் அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ இந்த கிஃப்ட் ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து புத்தர் எப்படின்னா லேசாக அப்படி சாஞ்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இதை பார்க்கலாம். இது ஏதோ ஃப்ரேம் மாதிரி இருக்கு. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். மாரியம்மா.
ஆரியமானா
ஸோ மாரியம்மா ஃபோட்டோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஃபோட்டோலாம் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கு.
இப்ப எல்லாம்
இப்பெல்லாம் இந்த மாதிரி தானே உட்ல தானே பண்றாங்க.
இது வந்து கிளாஸா?
ரொம்ப நல்லா இருக்கு. சாமி ஃபோட்டோ வந்துட்டாலே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும் நம்ம. அப்பதான் சாமி நம்ம கிட்ட இருப்பாங்க.
கொஞ்சம் பொய் சொல்றேன்னு
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல. நீங்களே போட்டு கொடுப்பீங்க ஜே, இல்லாதது பொல்லாததையும் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அடுத்து இந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணலாம்.
இது யாரு பேரு?
ஆமா, நீங்க முதல்ல ரெக்கார்ட் போட்டிருக்கீங்களா?
ஓடிக்கிட்டே இருக்கு.
அவங்க இதுதான் கொடுத்தாங்களா அதுதான் கொடுத்தாங்களா தெரியலையே. இது ஸ்வீட் பாக்ஸ்குள்ள வச்சு அதுவும் இது தனியாகவும் கொடுத்தாங்க போல. ஸோ இதை வந்து இதில் வச்சு
இதை வச்சு தண்ணி ஊற்றுவாங்களா?
இதை வந்து இது மேலே இப்படி வச்சுட்டு கனெக்ட் பண்ணி தண்ணி ஊற்றணும் போல்.
ஆ, தண்ணி ஊற்றணுமா? ஊற்றிக்கிட்டே இருக்குமோ?
இது வந்து யானை வந்து அப்படியே தும்பிக்கையில் தண்ணி பீச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும் போல். ஸோ இவங்க எனக்கே தெரியாமல் ஓப்பன் பண்ண ஒரு கிஃப்ட் வந்து இதுதான். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வந்து பிள்ளையார் ஃபோட்டோ மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே வந்து நம்ம கீ ஹோல்டராயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீ ஹோல்டர் இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இங்கே மாட்டி இங்கே வந்து கீ வச்சுக்கலாம்.
நம்ம 2-3 அடுப்பு வச்சா வந்துக்கிட்டே இருக்கும்.
இருக்குது. ஆனால் யார் கொடுத்தாங்கன்னு பேர் எழுதாம விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக இதில் என்ன ஒன்றுன்னா, நாங்கள் வீடியோவும் கரெக்டாக ஷூட் பண்ணலையா, அதனால எந்த கிஃப்ட்டு யார் கொடுத்தாங்கன்னே தெரியல. இங்கே பாருங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு என்னைய பார்த்து சிரிக்கிறாங்க.
என்ன பிள்ளையாரா?
பேசிக்கா பிள்ளையார் வந்து எல்லாருமே கும்பிடுற ஒரு கடவுள் ஜே, அதனாலதான் பிள்ளையாரா கொடுக்குறாங்க. ஸோ இந்த குட்டி பிள்ளையார் ஒன்று, இது நல்லா இருக்கு, அழகா இருக்கு. அடுத்து இந்த ஃப்ரேம் பார்த்துடலாம். இங்க பாருங்க,
பிள்ளையாரா?
எந்த காடா இருக்குன்னு நினைக்கிறீங்க? முருகு. ஸோ ஒரு குடும்பத்துல 3 பேர் வந்துட்டாங்க. யாராவது சிவனையும் கொடுத்துருந்தாங்கன்னா குடும்பம் மொத்தம் இங்கதான் இருக்கு. அம்மா வந்தாச்சு.
அப்படி வாரியா நீ?
ஆமா, அம்மா வந்தாச்சு, 2 பிள்ளைங்க வந்தாச்சு.
இதுதான் இவங்க தான் அம்மாவா?
ஆமா, மாரியம்மா தான் அம்மா. இது வந்து தேங்காய்காரரு. ஹாட் பாக்ஸ் சில்வர்ல ஒன்று இருக்குல்ல ஜே, அது கூட நாங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃப்ரீயாக கொடுத்தது.
அப்படியா?
எங்கள் ஜே வந்து பாத்திர கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அப்படியே கூட்டு போனாலும் நம்ம விருப்பப்பட்டதை வாங்கவும் விட மாட்டாங்க. அதெல்லாம் 4 பேர் சாப்பிட்லாம்.
4 பேருக்கு இட்லி வச்சு
ஸோ அடுத்து இந்த கிஃப்ட், இது யார் கொடுத்தாங்க?
வரமாட்டாங்க. போயிட்டு வரேன் பாப்பா.
இது ரொம்ப பெருசாக இருக்கு ஜே. இது யார் கொடுத்தாங்க?
பேர் இல்லையா?
முத்து வீட்டில் கொடுத்தாங்க. இங்கே பாருங்க. வா, வெங்கடாச்சலபதி.
சுற்றி சுற்றி லைட் எரியும் போல.
ஆ
திருப்பாலும் லாரி.
ஆமாம் ஆமாம். இது பொதுவாக எல்லா இடத்துலையுமே வைப்பாங்க. நம்ம கேபின்குள்ளே வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஜெஷினுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணிட்டு போனாங்க. இந்த ட்ரெஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இது யாருன்னா எங்கள் ஜேயோட மாமா, அவங்க சுருளி மாமா வந்து கொடுத்துட்டு போனாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து ஜெஷின் ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறமா போடலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொன்று கொடுத்தாங்க. அது என்னன்னா, அது போக அவங்க மாமா வந்து இந்த வால் கிளாக் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ இது ரொம்ப பெருசாக வேற இருக்கு. இதை நம்ம எங்கே வச்சாலும் அழகாக பார்க்கலாம். ரொம்ப பெரிய வால் கிளாக். நான் நினச்சேன் நிறைய பேர் வால் கிளாக் கொடுத்துருப்பாங்க, நான் யாரும் கொடுக்கல, இவங்க மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஒன்று வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பயங்கரமாக இருக்குது. எங்கே இருந்தாலும் நம்ம டைம் பார்த்துக்கலாம்.
இது யாருமா?
மேனேஜ்மெண்ட். ஸோ இது என்ன அப்படின்னா
இது
வால் கிளாக்.
சுற்றி சுற்றி பார்த்துருப்பாரு, எதுவுமே இல்லை.
ஸோ இதுவும் நல்ல பெரிய வால் கிளாக்.
மேலே ஒன்று வைக்கலாம், கீழே ஒன்று வச்சுக்கலாம்.
இதை பார்க்கும்போது ஸ்கூலில் வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஃபீல் கொடுக்குது. நல்லா இருக்கு.
மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சுக்கலாம். இந்த மீனா
ஆல்ரெடி டைம் காட்டுது, 4 மணி ஆயிடுச்சா?
அதுதான் கிளம்புங்க.
ஸோ நமக்கு வந்த எல்லா கிஃப்ட்டையும் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இது போக நிறைய பேர் விஷஸ் சொல்லிட்டு போனாங்க, அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நல்லா இருக்கு எல்லா கிஃப்ட்டுமே.
ஆமாம், இந்த வீடியோ எப்போ வரும்?
ஆமாம், இன்னைக்கு டேட் என்னப்பா? இன்னைக்கு தேதி வந்து 12. இந்த வீடியோ எங்கள் ஜெய் எப்போ போஸ்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
Factory opening வந்து 7, அதுலேயே வந்து வீடியோ போடுறோம்.
ஆமாம், ஸோ இதை எப்போ எங்கள் ஜெய் எடிட் பண்ணி உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னு தெரியலை. நீங்கள் பப்ளிஷ் ஆனோடனே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.